பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லண்டத்தூர் வரக்கூடிய நான்காவது கிலோமீட்டரில் காவனப்பூச்சேரி கூட்டுரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. ஒன்பது சென்ட் வந்து நிலம் வருதுங்க. அந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. வந்து ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குது. இரநூறு அடி போருங்க இது. இந்த லேண்டெலாம் வந்து உங்களுக்கு வந்து ஒம்பது சென்டில் வந்து லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. ஐந்து சதுரம் வந்து வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து அருமையான வீடு ஒன்று கிராமத்தை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பஞ்சாயத்தில் ஒரு டேப் லைன் ஒன்று வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு பாத்ரூம் ஒன்று தனியாக கட்டியிருக்காங்க. டேப் லைன் குழா ஒன்று லைன் ஒன்று வச்சுருக்காங்க. தரமான சைட்டு. இடம் பாருங்கள். இந்த வழிபாதையிலேருந்து ஆப்போசிட்டில் தான் நமக்கு வீடு வருதுங்க. இதாங்க வீடு, அருமையான வீடு இது.
சின்ன டேப் அது.
இந்த சிமெண்ட் ரோடு வந்து கார்னர் சைட்டுங்க. இது கார்னர் சைட்டு. படிக்கட்டு வந்து படிக்கட்டு வந்து மேலே இருக்குது. படிக்கட்டு வந்து மேலே இருக்குதுங்க. மொத்தம் ஐந்து சதுர வீடுங்க. ஐந்து சதுர வீடு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது அருமையான வீடு, மண்ணில் தான் கட்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அருமையான கிச்சனுங்க. இது இது வந்து ஒரு அருமையான கிச்சனு. இதில் வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பெட்ரூம் இது. இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாலுங்க. இது இதுதான் வந்து ஹால். இது ரெண்டாவது ஹாலு. இதில் வந்து ஒரு கபோர்டு ஒன்று வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு கபோர்டு இருக்குது. மொத்தம் ஐந்து சதுர வீடு இது. இதில் பூஜை ரூம்பு, சாமி ரூம் வந்து தனியாக இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு சாமி ரூம் வச்சுருக்காங்க. இதுவும் நல்லா பெரிய ரூமாக தான், பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அருமையான வீடுங்க. ஓனர் வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. விலை விவரங்களை நம்ம பற்றி பேசணும்னா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மணலில் தான் கட்டியிருக்காங்க வீடு. பாருங்கள், சீலிங்லாம் பக்காவாக இருக்குது. ஐந்து வருஷத்து வீடு தாங்க இது. ஐந்து வருஷத்து வீடு தான் இது. கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இருபது லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்கள் பற்றி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அருமையான வீடுங்க. இந்த சிமெண்ட் ரோடுக்கு ஆப்போசிட்டில் லேண்டு வந்து ஒரு ஐந்து சென்ட் வருது. இதில் வந்து ஒரு நான்கு சென்ட் இந்த வீட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.